தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் இந்த ஆராதனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆண்டவர் நல்லவர், நல்லதே நடக்கும். விடியற் காலை 3 மணி ஆராதனை நம்முடைய ஆசீர்வாதமாக இருக்கிறது. இந்த நாளிலே ஆண்டவரை துதிப்போம், நன்றி செலுத்துவோம். அதே வேளையில ஆண்டவர் பெயரால் அனைத்தும் மாறும். ஆண்டவர் இயேசு சாமியின் பெயரால் நமது வாழ்க்கை மாறும். எனவே இந்த நாள் தருணத்துல, இந்த காலை வேளையில மாற்றத்திற்காக நன்றி செலுத்தி அப்பா துதிக்கிறோம். ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் சூழல்களெல்லாம் மாறும்படியாய், சமூக பிரச்சனைகளெல்லாம் மாறும்படியாய், சமூகத்தில் உள்ள ஏற்ற தாழ்வுகளெல்லாம் மாறும்படியாய் ஆண்டவரே எங்களோடு தங்குங்க, எங்களை வழி நடத்துங்க. அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே. ஆண்டவர் பெயரால் சொல்லுகிறேன் நண்பர்களே, அனைத்தும் மாறும். வரலாற்றில எவ்வளோ மாற்றங்கள், எவ்வளோ பேர் தோன்றியிருக்கிறார்கள், மறைந்திருக்கிறார்கள். காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. இன்று இருப்பது நாளை இருப்பது இல்லை. இப்படி தோன்றி தோன்றி மறைந்தாலும் மாறிக்கொண்டே இருந்தாலும் சில மனிதர்களை இந்த சமூகம், இந்த உலகம் மறக்காமல் இருக்கிறது. பலர் மறந்து போனார்கள், மறைந்து போனார்கள். அவர்கள் இருந்தார்களா என்ற அடையாளங்களே இல்லை. ஆனால் யார் அடையாளங்கள் இல்லையோ அவர்கள் காலத்தில் வாழ்ந்த ஒரு சிலரை இந்த உலகம் இன்றும் ஞாபகம் வைத்திருக்கிறது. அவர்களை இந்த உலகம் மறக்கவே இல்லை. காரணம், அவர்கள் சமூக மாற்றத்திற்காக, சமூகத்திலே நல்ல மாற்றத்திற்காக நின்றார்கள். எனவே அன்பர்களே, நம்ம வாழ்க்கையில மாற்றம் நடக்கணும். நம்ம வாழ்க்கையில மாற்றங்கள் இருக்கணும். அது எந்த மாற்றம் என்பது உங்களுக்கு தான் தெரியும். என் வாழ்க்கையில என்ன மாற்றம், என் இந்த குருத்துவ பணியில என்ன மாற்றம் வேண்டும் என்று நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில நீங்க ஜெபிங்க, அதற்காக ஆராதிங்க. எல்லாருக்கும் மாற்றம் வேண்டும். மாற்றத்தை நோக்கி நகர்வதுதான் மனிதனுடைய வாழ்க்கையே. வாழ்க்கை மாறணும், அப்பதான் புதியது பிறக்கும். எனவே அதுக்காக ஜெபிங்க. நான் மாற்றுகிறேன் என்கிறார். அதான் இன்றைக்கு செய்தி. நான் மாற்றுகிறேன், நான் ஆசீர்வதிக்கிறேன் என்கிறார். அதுதான் செய்தி. இன்றைக்கு நற்செய்தியில லூக்கா நற்செய்தி 6வது அதிகாரம் 12-இலிருந்து 19 வரை உள்ள இன்றைய இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு சாமி சீடர்களை தேர்வு செய்கிறார். மாற்றத்திற்கான பாதையை அவர் தேர்வு செய்கிறார்.
நான் ஏற்கனவே சொன்னது போல காலங்கள் மாறியது, பலர் தோன்றி மறைந்தார்கள். ஆனால் இயேசு 2000 ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு நிற்கிறார். இந்த உலகம் அவரை இனம் கண்டு கொள்கிறது, அடையாளம் கொண்டு கொள்கிறது, அவர் பின்னால் சொல்கிறது என்றால் அவர் உருவாக்கிய மாற்றம், சமூக மாற்றம். இந்த உலகமே அவர் பிறப்புக்கு முன் அவர் பிறப்புக்கு பின் என்ற அளவில உலகம் அவரை நினைவில் வைத்திருக்கிறது என்றால் இந்த மாற்றம் உங்க வாழ்க்கை மாற்றத்துக்காக செபிங்க, நிச்சயம் மாறும். அதற்கு மேற்கோள் தான் இன்றைக்கு சீடர்கள். சீடர்கள் சாதாரணமானவர்கள். சீடர்கள் மத்தியிலே பலவீனங்கள் இல்லையா என்றால் 12 சீடர்கள் மத்தியிலே பலவீனங்கள் எல்லாம் இருந்தன. தங்களுக்குள்ளே யார் பெரியவர் என்ற விவாதம் எழுகிறது, சண்டை போடுகிறார்கள். இயேசுக்கு அருகில் யார் இருப்பது என்ற சண்டை வருகிறது. உங்கள் பின்னால் நாங்கள் வருகிறோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேள்வி எழுப்புகிறார்கள். இயேசுவே சில தருணங்களில சீடர்களை கடிந்து கொள்கிறார். பலவீனம் நிறைந்தவர்களா சீடர்கள். ஆனால் இயேசுவினுடைய இந்த மாற்றத்திற்கு சீடர்களுடைய பங்கு அளப்பரியது. அவர்கள் அந்த மாற்றத்தில் நின்றார்கள். எப்படி நடந்தது என்றால் அன்பர்களே, பலவீனம்தான், ஆனால் அவர்கள் ஆண்டவரை முழுமையாய் நம்பினார்கள். உங்க வாழ்க்கையில கூட மாற்றத்துக்கு தடைகள் எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஆண்டவரை முழுமையாய் நம்பி அவரிடம் முழுமையாய் சரணாகதியாய் ஆகிற பொழுது இந்த பலவீனங்கள் ஒரு புறம் இருந்தாலும் ஆசீர்வாதங்கள் மறுபுறம் ஒரு கோபுரம் மாதிரி ஒரு பெரிதாக வளர்ந்து கொண்டே ஆசீர்வாதமாய் இருக்கும். ஏனென்றால் சீடர்கள் பலவீனம் நிறைந்தவர்கள். ஆனால் ஆண்டவர் இயேசுசாமியின் பெயரில அவர்கள் உறுதியாய் இருந்தார்கள், கடவுளை நம்பினார்கள். எனவே பலவீனம் குறைந்தது, ஆசீர்வாதம் மிகையாய் மாறியது. எனவே இந்த வரலாறு, இந்த உலகம் அவர்கள் நினைவில் வைத்திருக்கிறது. உன் பலவீனங்களாம் கொண்டு வந்து ஆண்டவர்கிட்ட வைத்து விட்டு உன் நம்பிக்கையை முதன்மைப்படுத்து. மீண்டும் சொல்லுகிறேன், நம்ம அனைவருக்குமே பலவீனங்கள் உண்டு. எங்கள் எல்லோருமே பலவீனத்தில் தான் இருக்கிறோம். எனவே இந்த பலவீனங்கள் எல்லாம் கொண்டு வந்து அவர் பாதத்தில் வைத்து விட்டு நீங்கள் நம்பிக்கையை வளருங்கள். நம்பிக்கை வளர்ப்பதிலே நம்மை முழுமையாய் வித்திடுவோம். அப்பொழுது ஆசீர்வாத வல்லமை நமதாய் மாறும். சாதாரணமானவர்களா இயேசு பிறப்பில இயேசு ஒரு சாதாரணமான ஒரு தச்சர் குடும்பத்தில் பிறந்தவர் தான், சாதாரணமானவர்கள். ஆனால் அவர் வரலாற்றிலே இன்றைக்கு நினைவு கொண்டு படுத்தப்படுகிறார் என்றால் கிறிஸ்தவர்களால் மட்டுமல்ல, உலகத்தாலேயே அவர் பிறப்புக்கு முன் பிறப்புக்கு பின் என்று மாறி இருக்கிறது என்றால் ஏற்படுத்திய மாற்றம்.
இந்த மாற்றத்தை நோக்கி நாம் பயணிப்போம். உங்க வாழ்க்கை மாறணுமா? ஜெபிப்போம். நன்றி அப்பா. செவ்வாய்க்கிழமையில கோடி அற்புதர் அந்தோணியாரே, நீங்கள் தொடுவீராக அப்பா, நீங்கள் ஆசீர்வதிப்பீராக. அந்தோணியாரே, உங்கள் செபத்திலே இறைவா நன்றி, வல்லவரே நன்றி. யார் வாழ்க்கையெல்லாம் மாறணும்னு ஜெபிக்கிறார்களோ எங்கள் வாழ்க்கையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவே, நீங்க தொடுங்க அப்பா. ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே, உமது வல்லமையில நாங்கள் வாழும்படியாய், உங்கள் அருளால் வாழும்படியாய், உமது ஆசீர்வாதத்திலே எங்கள் வாழ்க்கை மாறும்படியாய் ஆண்டவர் தொடுவார், ஆண்டவர் வழி நடத்துவார். ஆண்டவர் இயேசு சாமியின் பெயரால் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கை மாறுகிறது. அப்பாவின் பெயரிலே சொல்லுகிறேன், நீ நினைத்த மாற்றத்தை நீ காண்கிறாய். அப்பாவின் பெயரிலே சொல்லுகிறேன், உன் வாழ்க்கை அதிசயமாய் மாறுகிறது. அவரை இன்னுமாய் ஜெபி, இன்னுமாய் ஜெபத்தில் அவரை பிடித்துக்கொள், இன்னும் அவரிடம் நெருங்கி வா. வல்லமைக்கு நீ சொந்தக்காரராய் மாறுகிறாய். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோமே மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். அவர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.